ட்ரெஸ் கழட்டிட்டு ஆடுறவங்க அப்படின்னு சொன்னீங்க. நாங்க ட்ரெஸ் கழட்டிட்டு ஆட மாட்டோம்.
தமிழகத்தில் பெரிய பஞ்சாயத்தா இப்போ போயிட்டு இருக்கு. என்னண்டா, ஜல்சா பார்ட்டி, பாஜக ஜல்சா பார்ட்டி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எதுக்கு அந்த ஆர்ப்பாட்டம்? பெண்களுக்கு பாதுகாப்பாம், பெண் உரிமையை காப்பாற்ற போறாங்களாம், பெண்கள் வந்து ஒழுக்க சீராக வாழ வேண்டும். இதை யார் செய்கிறாண்டா? அதுதான் கேவலம், கேவலத்திலையும் கேவலம், படுங்கேவலம். யார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக நடத்துறாங்க, அந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரை யாருண்டா? குஷ்பு. ஒழுக்க சீலத்தின் கண்ணியமும் ஒழுக்கத்துடைய பிறப்புமிடமாக இருக்கக்கூடிய காயத்ரி, குஷ்பு போன்ற காசுகளுக்கு உடம்பை வித்து பிழக்கக்கூடிய நாய்கள், தெரு நாய்கள் கூட ஒழுங்கா இருக்கும். தன்னுடைய உடம்பை காட்டி பிழப்பு நடத்தக்கூடிய காயத்ரி, குஷ்பு போன்ற கேடு கெட்டவளுவோ இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான். ஏன்டி உங்களுவோனால தாண்டி பெரும் கேவலம் பெண்களுக்கு. நீங்க காசை வாங்கிட்டு அடுத்தவன்ட்ட உடம்ப காட்டுறீங்க, அடுத்தவங்க பிள்ளைகள் எல்லாம் பார்க்க முடியல டிவியை. அந்த மாதிரி கேவலமான படங்கள்ல நடிச்சு இருக்கிறீங்க. நீங்க இன்னைக்கு வந்து நின்றுக்கிட்டு ஒழுக்கம் ஒழுக்கம், பெண்களை பத்தி அவர் இதா பேசிட்டாரு, பெண்களை பத்தி இப்படி காட்டுறாங்க அப்படி. ஃபர்ஸ்ட் நீங்க ஒழுங்கா காசுக்காண்டி என்ன உடம்ப விற்கக்கூடியவங்க ஆளுக்கு தானே நீ குஷ்புவும் காயத்ரி ரகுராமனும் இன்னைக்கு பேச வந்துட்டீங்களா? உங்க படமெல்லாம் தெரியாதா? அவ்வளவு கேவலமான படங்களை நடிச்சிட்டு இப்ப வந்து பேச வந்துட்டீங்களா? சீ, நீங்க பேசுறீங்களா ஒழுக்கத்தை பத்தி? என்ன உங்களுக்கு தகுதி இருக்கு? காசுக்காண்டி தன்னுடைய உடம்பை விற்கக்கூடிய நாய்கள் நீங்க. நீங்க இன்னைக்கு பிஜேபியில, பிஜேபி மட்டும் பெரிய ஒழுக்க சீரான கட்சியா? அந்த கட்சியை ஜல்சா பார்ட்டி கட்சி தானே. உங்களை மாதிரி கேடு கெட்டவங்க வேற எங்க போய் சேருவாங்க? அந்த கட்சியில தான் சேருவாங்க. என்ன உங்களை வந்து நீங்க வந்து கண்ணகின்னு நினைச்சுக்கிட்டீங்களா? கருப்பு கரசி கண்ணகியா நீங்க? காசுக்காண்டி தன்னுடைய உடம்பை காட்டி பிழப்பு நடத்தக்கூடிய கூத்தாடி கூட்டம் இன்னைக்கு பிஜேபியில சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து கிக்கிரி பிக்கிரி மைமிக்கிறீங்களா? காரிக்கிட்டு துப்புவாங்க, செருப்பால அடிப்பாங்க. இவ்வளவுதான் பெண்களுடைய பாதுகாப்பான். அட்ரா செருப்பால்.